தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
இப்போ naam tamilar கட்சி சார்பாக உங்க வந்து உங்களுடைய பகுதியில இருந்து நீங்க
ஆமா, இப்ப நம்ம
நீங்க இருக்கக்கூடிய பகுதியில naam tamilar katchi ஏன் தேவைப்படுது, என்ன காரணத்துக்காக நீங்க naam tamilar கட்சியில பயணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஏன்னா அண்ணன் சொன்னதுல நிறைய கருத்து இருக்கு. அண்ணன் வந்து வழிமுறைகள் விதிமுறைகள் நான் நிறைய கேட்டிருக்கேன், பார்த்திருக்கேன், ஊடகங்கள் நிறைய பார்த்திருக்கேன், கேட்டிருக்கேன். அதனால நம்ம naam tamilar கட்சியை பின்பற்றோம். naam tamilar கட்சியில ஏன் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்காருன்னா அண்ணன் பேசின வலைதளத்துல நிறைய பார்த்திருக்கேன். ஏன்னா நம்ம ஐயா வந்து திண்டுக்கல் ஐயா ஒரு 12 15 வருஷமா 12 வருஷமா நம்ம கட்சியில இருந்தாரு. யாரு? நம்ம ராஜேந்திர ஐயா, திண்டுக்கல் இருந்து ராஜேந்திர ஐயா அண்ணன் நம்ம திண்டுக்கல் ஒரு சமீபத்துல இறந்து போயிட்டாரு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவர் தான் என்னை வந்து இந்த கட்சியிலே வந்து இப்படி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, நிறைய நிறைய டெவலப்மெண்ட்லாம் இருக்கு நம்ம கட்சியில. நம்ம கட்சியில naam tamilar கட்சியில வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லி இல்ல, அண்ணன் சொல்லியிருக்காரு. ஐயா வந்து எனக்கு முத முத இந்த கட்சியில உள்ள வந்தது ஐயா தான், ராஜேந்திர ஐயா தான். அவர் இறந்துட்டாரு. அண்ணன் நம்ம அண்ணன் கூட உள்ள மீட்டிங் வச்சிருக்காரு. அண்ணன் நல்லா நல்லா நாங்க நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்ல வச்சிருக்கோம். அண்ணன் நிறைய வச்சிருக்காங்க. ஏன் இந்த இது வந்து பேசுறேன்னா, இப்ப அகமலையில வந்து அகமலை நாங்க போடி தொகுதி அகமலை, அகமலையிலிருந்து எங்க கிராமத்தை விட்டு எங்களை வெளியேற்றணும்னு சொல்லி ஒரு ஃபாரஸ்ட் வந்து வனத்துறை வந்து ரொம்ப கடுமையா போராடிக்கிட்டு இருக்கு. ஒரு கிராமம் எங்களை வந்து வெளியேற்றணும். 5 மாநிலத்துல எங்க ஒரு அகமலை வந்து ஒரு மாநிலமா இருக்கு. நாங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து மனு போட்டோம், அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், எந்த இதுவும் இல்ல. கண்டன ஆர்ப்பாட்டம் அங்க ஒரு இது எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து. அதுக்கப்புறம் நம்ம பங்களாமேடு, தேனி பங்களாமேட்ல அங்க பசு மறியல் பண்ணோம், அங்கேயும் எதுவும் இல்லை, எந்த எங்களுக்கு எதுவுமே தகுந்த இது கொடுக்கல. நம்ம ஃபாரஸ்ட் அகமலை கிராமமா இந்த ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்குள்ள அகமலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 குடும்பங்கள் 500 குடும்பங்கள் அங்க இருக்கு. அந்த குடும்பங்களை ஃபுல்லாத்தையும் நீ வெளியேறணும். நீ வனத்துலதான் இருக்கீங்க, நீங்க reserve forest, நீங்க கிடையவே கிடையாது. நான் காலங்காலமா கிட்டத்தட்ட பாட்டை மூட்டை காலத்துல இருந்து ஒரு எனக்கு நான் வந்து இப்ப எனக்கு ஒரு 27 வருஷம் ஆச்சு. எனக்கு 27 வயசு. அதாவது எங்க தாத்தா, எங்க பாட்டன், எங்க பாட்டனுக்கு பாட்டன், கிட்ட ஒரு 4 5 6 7 தலைமுறைக்கு மேல இருக்காங்க. எனக்கு வந்து 7 தலைமுறைக்கு மேல இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்து இருக்காங்க. அவங்கள இருந்து இந்த ஒரு 2 வருஷத்துல நீங்க ஊரை விட்டு வெளியேறணும், நீங்க அகமலையில இருக்கக்கூடாது, இது ரிசர்வ் forest, இந்த வனத்துறை வந்து ரொம்ப கடுமையான இதுல போய்கிட்டு இருக்கு. இப்ப வந்து இன்னும் இப்ப பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் இந்த வனத்துறையை வந்து நீங்க இருக்கவே கூடாது, அகமலைக்குள்ள நீங்க இருக்கவே கூடாது. ஏன்னா நான் அந்த அண்ணன்கிட்டே ஒரு வாட்டி கலந்துரையாடல் பண்ணியிருக்கேன். அண்ணனே இந்த போடி நம்ம அடைக்கல அண்ணன் ஒரு நாள் கூப்பிட்டுருக்கேன், அண்ணே வாங்கினேன், இந்த மாதிரி நம்ம naam tamilar கட்சியிலிருந்து போராடணும்னா ஏதாச்சும் ஒரு விடை கிடைக்கும், நம்ம மேல இடத்துக்கு போகலாம், எங்க வேணா போய் பேசலாம், பார்க்கலாம், பேசலாம், நிறைய கூப்பிட்டேன். அப்புறம் இருந்து நம்ம கட்சி சார்பா போகக்கூடாதுன்னு சொல்லி எங்க கிராமத்துல இருந்து ரொம்ப கிராமத்துல இருந்து ஒதுக்கிட்டாங்க. கட்சி சார்பா போகக்கூடாது, வேணாம், இது மக்கள் நீதி, மக்கள்னா தான் போகணும்னு சொன்னாங்க. அப்ப நான் என்ன வேணாம், நம்ம கட்சி ரீதியா போவோம். ஏன்னா naam tamilar கட்சியில வந்து இப்ப கொஞ்சம் மேலும் மேலும் தேர்தல் ஆணையமே நம்ம கட்சியை மூணாவது இடத்துல வந்து வலிமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூணாவது கட்சி வலிமையா இருக்கு, நம்ம கட்சி ரீதியா போவோம். அந்த ஃபாரஸ்ட் வந்து நம்ம ரொம்ப அகமலையை விட்டு வெளியேறியே ஆகணும். இந்த 2 வருஷத்துக்குள்ள எங்க கட்சி எங்க அகமலையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 குடும்பம் இருக்கு, 150 தலைக்கட்டு, ஒரு 10 7 தலைமுறை 8 தலைமுறை நம்ம அங்க இருக்கோம். நம்ம அங்க வந்து ஆடு மாடு கோழி குதிரை விவசாயம் தான், விவசாயம் காஃபி ஏலம் அவகோடா ஆரஞ்சு காஃபி எல்லாமே எல்லாமே மிளகுல இருந்து எல்லா சாகுபடியும் ஏலக்காய் எல்லாமே நம்ம சாகுபடி பண்றதுனால அங்க எல்லாமே விவசாயம் தான். இது விவசாயத்தை விட்டு நீங்க வெளியே போக சொன்னா அங்க நான் எங்க போறது, எப்படி இருக்கிறது? நீங்க நாங்க தரக்காட்டுல வந்து இருக்க சொன்னா நாங்க எப்படி இருக்க முடியும்? எதுவுமே எங்களால முடியாம பட்சத்துலதான் நான் வந்து அந்த கட்சியிலே நான் வந்து வலைதளத்தை பார்த்தேன். அண்ணன் பேசுனது நிறைய கேட்டேன். அண்ணன் வந்து பேசணும்னா நம்ம சரி இந்த இதுல போனோம்னா நம்ம கரெக்டா நம்ம வெற்றி பெற்றுடலாம், ஜெயிச்சிடலாம், ஒரு கான்செப்ட்ல தான் இது வந்திருக்கு.
புதிய கட்சிகள் இருக்கு அப்படிங்கிறப்ப 50 வருஷம் 60 வருஷம் தாண்டி இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்ப புதுசா வரக்கூடிய கட்சிகள் இருக்கு அப்படிங்கிறது இந்த கேள்விகள் இருக்கு இல்லையா?
ஆமா,
அப்படிங்கிறப்ப இப்ப சீமான் அண்ணன் பின்னால போனாலும் நமக்கான விஷயம் கிடைக்கும் என்ன உங்களுக்கு நம்பிக்கை?
அண்ணன் பேசுனதை பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் மேதகவி பிரபாகரன் அண்ணன் வழியில போய் வந்திருக்காரு. அந்த மேதகவி அண்ணன் பிரபாகரன் ஐயா வழியில வந்திருக்கும் போது நமக்கு புள்ள அரிக்குது, சொல்லவே அது எப்படி சொல்லணும்னு தெரியல எனக்கு. முதல் டைம் இதான் பேசுறேன். அவர் வழியில வந்திருக்கும் போது அவர் இலங்கைக்கு தமிழக எவ்வளவு போராடினாரு, நம்ம மக்களுக்கோசம் போராட மாட்டாரா? எவ்வளவு இது இருக்கு, நம்மளே போராடணும்னா அதை நம்ம வெற்றி பெற்றுடலாம். அதனாலதான் அவர் வழியில வந்திருக்கு.
naam tamilar சீமான் மேல துளி கூட உங்களுக்கு சந்தேகம் இல்லையா?
சந்தேகம் அடிக்கடி இந்த திமுக நிறைய கட்சியில இருந்து என்னைய கூப்பிட்டுருக்காங்க. நான் வந்து ஒரு 20 பசங்க 30 பசங்க நான் கட்சியில ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அவங்களாம் சேர்த்துரு, அமௌண்ட் கொடுத்துடுறேன், இந்த கட்சிக்கு வந்துரு, நீ டிடிவில வந்துரு, நீ திமுகல வந்துரு, அதுல வந்து இதுல கூப்பிட்டாங்க. எனக்கு மனசே இல்ல. ஐயா ராஜேந்திர ஐயா எனக்கு ரொம்ப இதுல சொல்லி கூட்டு போயிருக்காப்புல, நிறைய மேடை பேச்சுகள்லாம் போயிருக்காரு. அவரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு மேல நிறைய இருந்தாரு. அதனால அப்படியே இதுலயே போயாச்சு.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க கண்டிப்பா. naam tamilar
agamalai, அந்த அகமலை கிராமத்தை விட்டு நீங்க வெளியேற்றணும். எங்களை ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப கடுமையான இது பண்ணுது. இது வந்து அண்ணனுக்கு சீமான் அண்ணனுக்கு கொஞ்சம் தெரிவிச்சு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் அகமலை மக்கள் கொஞ்சம் நல்லா இருப்போம்.
கண்டிப்பா
அகமலைக்கோசரம்
அண்ணன் நேரடியா அங்க வரலைனாலும் தமிழக அளவுக்கு அண்ணன் பார்த்துக்குருவாரு. உங்க ஊர்ல நீங்க சீமானா இருந்து உங்க ஊரை காப்பாத்தணும்.
எங்க ஊரை நாங்க காப்பாத்துவோம், காப்பாத்துங்க நாங்க வந்திருக்கோம்.
மிக சிறப்பா கருத்து சொன்னீங்க தம்பி, நன்றி.
நன்றி நன்றி.